இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு ஜி கே நாகராஜ், இஸ்லாமியர்களின் நலனை மட்டுமே முன்னிறுத்தி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஆடு நனையுதேன்னு ஓனா ஏன் கவலைப்படுதுங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. குறிப்பா இன்னும் தீவிரமா எதிர்க்கிறாங்க. இது இன்னொரு ஒரு சுதந்திர போர் அப்படிங்கிற அளவுக்கு எதிர்ப்பு தீவிரமா பதிவு செய்யப்படுது. எப்படி பாக்குறீங்க?
தம்பி உட்பட அனைவருக்கும் வணக்கம். இதை வந்து தொடர்ச்சியா வாக்கு வங்கி அரசியல், அதுல எப்பவும் கைதேர்ந்தவர்கள் காங்கிரசும் திமுகவும்.
ம்.
congress சற்று ஓய்ந்து விட்டதுன்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் எடுத்து எடுத்து பேசி பார்த்தாங்க, அவங்களால ஒன்றும் பெருசா பண்ண முடியல. இன்னைக்கு அதை திமுக கையில் எடுத்திருக்கிறது அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கு பாராளுமன்றத்திலேயே ஒரு நிமிஷத்துக்கு ஆகிற செலவு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம். அந்த செலவு பாராளுமன்றத்தான செலவு. அதை முழுசா வீணடிக்கிற ஒரு கட்சினா, முழுமையா சத்தம் போடுற கட்சி இன்னைக்கு அதை நாடாளுமன்றத்துல கோஷங்களை எழுப்புகின்ற கட்சின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்திய ஜனநாயகத்தினுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப தெளிவா சொன்னார் கிரண் ரிஜிஜு, இதுல வந்து மதம் சார்ந்தது அல்ல, இது முஸ்லீம்கள் நலன் சார்ந்தது.
ம்.
இன்னைக்கு எவ்வளவோ இஸ்லாமிய பெருமக்கள் குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க. இன்றைக்கு பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறம் ஈவன் வாஜ்பாய் வந்தப்ப கூட இந்த ஹஜ் பயணத்துக்கு செவன்டி எயிட் பர்சன்ட் மானியம் அவர் தான் கொண்டு வந்தார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ம்.
அது கூட congress தான் மத ரீதியா கொடுக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினாங்க கோர்ட்ல போய்.
ம். ம்.
அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் மீது, குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை உள்ள ஒரு கட்சி இன்றைக்கு இந்த வக்பு வாரியத்தை மாற்றம் கொண்டிருக்க முக்கியமான காரணம், முதல் விஷயம் உங்க சொன்ன மாதிரி அந்த சட்டம் ஒரு வகையில மத நல்ல நல்லிணக்கத்துக்கு இடையூறாக இருக்கிறது. பல இடங்கள்ல இதை வச்சு அந்த வக்போர்டுக்கு சில நண்பர்களை வைத்துக் கொண்டு, நபர்களை வைத்துக் கொண்டு ஒரு கடிதம் மூலமாக அந்த உரிமையை கொண்டாடுபவர்களுக்கு கொடுத்து, அந்த லெட்டரை கொடுத்து, இது மாதிரி எங்க இடம்னு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கான எந்த உரிமையும் அந்த நிலத்தை ஆட்கொள்வதற்கு இல்லாம போயிருது. இதை நீங்க சார்புள்ள அதிகாரத்துல ஜீரோ வேல்யூ பண்ணிடுறாங்க.
சரி.
நீங்க அதுக்கப்புறம் உங்க சொத்துக்களை விற்க முடியாது, கோர்ட்டுக்கும் போக முடியாது. அதாவது ஒரு அரசியல் சாசன சட்டத்திற்கு மேலான சட்டம் என்று சொன்னால் வக்ஃபு வாரிய சட்டம் அப்படிதான் இருந்தது நைன்டீன் நைன்டி ஃபைவ் சட்டம்.
ம். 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 இல்ல இல்ல அங்கேயே வாரியத்துல மேல்முறையீடோ இல்ல உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போவதற்கான வழிவகையெல்லாம் அங்க இருக்கு. இல்ல நான் என்ன கேக்குறேன், இல்ல
பொய் சொல்ல வேணாம்னு சொல்லுங்க.
இல்ல முன்னாடி இல்ல இல்ல
முன்னாடியே இருந்தது
இல்ல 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 இருக்கு
முன்னாடி இருக்கிற நைன்டீன் நைன்டி ஃபைவ்
இல்ல. இதை
இருக்குங்க இருக்கு திரு ஜி கே
வகுப்புல இல்லைங்க, இந்த
இதை இதை நீங்க
நாகராஜ், ஒரு நிமிஷம்.
மாதிரியான வகைகள் இல்ல
ஆழமா பதிவு செய்யணும். ஏன்னா இதுதான் நரேட்டிவ். நீங்க ஆழமா பதிவு செய்யுங்க ப்ளீஸ்.
ம் இல்ல இல்ல அது இருக்கு, அது ஏற்கனவே சட்ட சட்டத்துல இருக்கு.
அது இருக்குன்றதை இன்னொரு பத்து வாட்டி சொல்லுங்க.
ம் ம்
இல்லைங்க, நான் சொல்றேன் அந்த பழைய லால இல்ல.
இருக்கு,
அது உச்ச நீதிமன்றத்துக்கு போனப்ப அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல அந்த கோர்ட்டை சொன்னாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இருக்கு திரு நாகராஜ். ம் ஆ ஆ ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்ல அதை கொண்டு வந்திருக்கோம். நீங்க கீழ் கோர்ட்டுக்கு போலாம், கலெக்டருக்கு போகலாம், ஹை கோர்ட் போகலாம், உச்ச நீதிமன்றம் போகலாம்.
ஏற்கனவே இருக்குங்க இது.
இந்த அமெண்ட்மெண்ட்ல அது வந்திருக்கு.
இந்த அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க.
இல்ல நாகராஜ், அது
தம்பி தம்பி இதெல்லாம் அனுமதிக்க
முன்னாடி
ஏற்கனவே
முடியாது.
இல்ல, தெளிவுபடுத்துறேன் இல்ல
இருக்குங்க. சரி, ஓகே. இல்ல நான் என்ன கேக்குறேன், ஒரே நிமிஷம். இஸ்லாமியர்களின் நலனை வக்பு வாரியம் மூலமா முன்னிறுத்தணும்னு நினைக்கக்கூடிய பாஜக இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில எத்தனை முஸ்லிம் எம்பிக்கள் இருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
பாருங்க, சிறுபான்மையிற்கு நாங்க அமைச்சர் கொடுத்திருக்கிறோம்,
யாரு
யார்?
பழங்குடி மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.
யாரு
கிரண் ரிஜிஜு இஸ்லாமியரா?
முஸ்லீம்
சிறுபான்மை
ஸ்டக் ஆயிடுச்சு, நியாயமாக தான் ஸ்டக் ஆயிருக்கு.
கட்சி முறைப்படி அவர்கள் வெற்றி பெற்றால்
சீட்டே கொடுக்கல, எப்படிங்க வெற்றி பெறுவாங்க?
சீட்டே கொடுக்க சீட்டே கொடுக்க மாட்டேன்றீங்க.
தான் போறோம். இல்லைங்கிற முதல்ல நீங்க அப்துல் கலாம் அப்படி பாகுபாடு காக்கின்ற பிரச்சனை கட்சி பாஜக அல்ல.
ஐயோ,
ம்
நீங்க மத கலவரங்களே பாத்தீங்கன்னா
சீட்டு கொடுக்க
இல்ல திரு நாகராஜ், இன்னைக்கு நாடாளுமன்ற மக்களவையில இருபத்தி நாலு முஸ்லிம் எம்பிக்கள் இருக்கிறாங்க.
நடந்தது, எவ்வளவு இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள்.
பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு முஸ்லிம் எம்பிக்கள் கூட கிடையாது. இருபத்தி நாலு பேர்ல ஒருத்தர் கூட உங்க தரப்புல இருந்து கிடையாது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு சீட்டும் கொடுக்காம அவர்களை எம்பியாக்க எந்த முயற்சியும் எடுக்காத ஒரு பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்ய போறேன், இந்த சொத்துக்களை எல்லாம் திரட்டி அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்த போறேன்னு சொன்னா எப்படி நம்புவாங்க, எப்படி நம்புவோன்னு கேட்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
சிறுபான்மையினர் கொடுத்திருக்கிறான்னு சொல்றோம். நீங்க தான் பிரிவினையா பாக்குறீங்க, அது கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் பாக்குறீங்க. அப்படி இல்ல, கிறிஸ்தவர்களுக்கு ஆல்ரெடி கொடுத்திருக்கிறோமே.
அப்ப சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகமே வேண்டாங்க, எதுக்குங்க அது மட்டும் வச்சுக்க.
கொடு இல்ல, அப்படி இல்ல, நாங்க கொடுத்திருக்கிறோம். சிறுபான்மையினருக்கு கொடுத்தாம இல்ல, கொடுத்திருக்கிறோம். ஆனா ஜனாதிபதியை நாங்க ஏற்கனவே நாங்க வந்து ஒரு முஸ்லீம் தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தோம்.
இல்ல நீங்க அப்படி பிரிச்சு பார்க்க மாட்டேன்னா அதனால கேட்டேன். ஓகே சொல்லுங்க. ம் ம் ம்
இல்ல, நான் சொல்லி முடிச்சிடுறேன். இதெல்லாம் கொடுத்திருக்கோம். ரெண்டாவது, இந்த மாதிரி உள்ளுக்குள்ள போய் இந்த மைக்ரோ லெவல் பிரிவினையை தூண்டுறதுதான் திமுகவும் congress சொல்ல வரேன்.
ம் ம் ம்
இன்னைக்கு இல்ல, நீங்க மெயினா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒன்று, இந்த சட்டத்தின் மூலமாக இன்று மத நல்லிணக்கம் கெடுகிறது ஒன்று.
சரி.
ரெண்டாவது, இஸ்லாமிய மக்களுக்கு இதனால் எந்த பயனும் கிடைக்கவில்லை.
ம் ம்
ஒரு கூட்டம் இதை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது.
ம்
ஒரு கடிதத்தை வச்சுக்கிட்டு நீங்க அதை ஒரு என்ஓசி வேணும் அப்படின்னா அந்த இடத்தை விற்கிறதுக்கு, நீங்க சமீபத்துல ராணிப்பேட்டையில் நடந்த விஷயத்தை நான் சொல்றேன்.
ம் ம்
ஒரு ஒரே ஒரு ஒரு சமாதி இருந்தது. அங்க வகுப்போடு வக்போர்டு போய் அங்க இருக்கிற ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு எங்களுடைய உரிமை என்று ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க கலெக்டர் ஆபீஸ்ல.
ம்
உடனடியா அதை வந்து பட்டா போடுவதற்கான முயற்சியை மாவட்ட நிர்வாகம் செய்கிறது.
ம்
பார்த்தா அதுல பாதிக்கப்பட்டது முஸ்லிம் மக்களும் கூட பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம்
உடனடியாக நாங்கள் களமிறங்கி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உண்மையை விளக்குனதுக்கு அப்புறம் அதுக்கு விடை எடுத்தது.
ம் நீங்களா நீங்க கள இறங்குனீங்களா?
இப்படி ஒரு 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 லெட்டர் மூலமாக, ஆமா, bjp தான் களமிறங்கி இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருந்தோம்,
இப்ப எக்ஸிஸ்டிங் சிஸ்டம்ல தானே அது பண்ண முடிஞ்சது.
ம் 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 ம்
இருந்து அதை சரி பண்ணி கொடுத்தோம். எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி இந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை வக்போர்டு வாரியத்தில் இருக்கின்ற அந்த அதை ஆதரிக்கின்ற கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது.
சரி
அதனாலதான் இந்த அரசியல் சாசனைப்படி முறைப்படுத்தப்படும்.
சரி, அதுல ஏன் இரண்டு இஸ்லாமியர் அல்லாத உறுப்பினர்கள் நியமனம்னு திருத்துறீங்க?
இதுல வந்து வேற வந்து உள்நோக்கம் எதுவுமே இல்லை.
அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு அம்சம் அப்படின்னு பாக்குறாங்க. இந்த இடத்துலதான் மதம் தலையிடுது, அரசியல் தலையிடுதுன்னு.
இப்போ நீங்க வக்போர்டு வாரியத்துல ஒரு நிலத்தை எடுக்கிறப்போ நான் பதில் சொல்லிடுறேன்.
ம் ம்
ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கப்பட்டு இந்துக்களும் அங்க இடம் பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ நீங்க ஒரு கமிட்டி அதை ஆய்வு செய்யறப்போ அந்த கமிட்டியில் இந்துக்கள் இருக்கின்ற பொழுது அது அந்த இந்துக்களுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டாகும்.
ம்
அது வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்காக செய்யப்படுறது ஒழிய எந்த வகையிலும் மத மத வழிபாட்டிலோ
எல்லா கோயில்லையும் விட சொல்லுங்க. அப்போ
ம்
அல்லது மத முறையிலோ தலையிடுற குரூப் அல்ல அது. அதான் பதிவு செய்ய தவறான பதிவு செய்யறாங்க.
ம் இல்ல, அது எதுக்கு அப்படி நிர்ணயிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது அப்படிங்கறத அவங்களுடைய ஒரு ஆதங்கமா இருக்கு.
அதாங்க வக்ஃப் போர்டு வாரியம் நான் சொல்றேனே, இப்ப ராணிப்பேட்டை ஆகட்டும், ஈரோடு மாவட்டங்களாகட்டும், கோவை மாவட்டம் ஆகட்டும், பல இந்துக்கள் விவசாய நிலங்கள் வக்ஃப் போர்டு வாரியமாக வக்ஃப் போர்டு அறிவித்திருக்கு.
ஆ ம் வர வர அடுத்து ம் ம்
இப்ப அதை போய் ஒரு முஸ்லீம் ட்ரிபுனல் அவங்க ஆய்வு செய்யறப்போ அங்க இருக்கிற முஸ்லிம்கள் அத கூட கூட இந்துக்களும் இருக்கின்ற பொழுது அது ஒரு நம்பகத்தன்மையை எல்லாருக்கும் உருவாகும்.
ம் ம் இப்ப அவங்க திருப்பி கேக்குறாங்கல்ல திரு நாகராஜ், இப்ப அவங்க கேக்குறாங்க இல்ல இந்து அறநிலையத்துறையிலேயோ இல்ல மற்ற கோயில்கள்ல நிர்வகிக்கக்கூடிய அந்த குழுவுல மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு தலையீடு
அதுக்காக தான் ரெண்டு பேருக்கு நாம் போட்டிருக்கோம். ஏன்னா அங்க ஒரு வெறும் இது மத வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, நிலம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம்
அப்படி ஒரு மத நல்லிணக்கத்தை பெருக்கலாம்.
தானே இது அப்படின்னு சொல்லி கே எங்க
இல்ல. ஏற்கனவே திமுக போட்டுத்தான் இருக்காங்க. ஏற்கனவே பல பேர் வந்து திமுகவோட திமுகவுடைய கோயில் நிர்வாகங்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, இல்லாமலாம் இல்ல.
ஏ எங்க
இல்ல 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 கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ம் ம்
நான் முடிச்சிடறேன். ரெண்டாவது, மத வழிபாடு என்பது இந்துக்கள் மத வழிபாடு என்பது வேறு,
ம்
ஆ
வக்போர்டு வாரியத்தில் இருக்கிற நில பிரச்சனை என்பது வேறு.
ம்
நாம் இன்னைக்கு போடுறதே வந்து வக்ஃப் வாரியத்தினுடைய நிலங்கள், நில உரிமைகளை சீரமைப்பதற்கான முயற்சி எடுத்திருக்கோம்.
ம் ம்
பல இடங்கள், இன்னும் சொல்ல போனா நான் சொல்றேன் உதாரணத்துக்கு, பல அரசு இடங்கள் அரசு இடங்கள் கூட இன்றைக்கு வக்ஃப் வாரியத்தை அறிவித்திருக்கிறது.
ம் ம்
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல திருநெல் திருச்செந்தூர் பக்கத்துல ஒரு வில்லேஜ வக்ஃப் போர்டு வந்து தங்களுடைய நிலமாக அறிவித்திருக்கிறது.
திருச்செந்தூர் இல்லை, அது திருச்செந்துறை.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா
திருச்செந்துறை, திருச்சி திருச்சி
திருச்செந்துறை
பீகார்ல
மாவட்டம்.
திருச்செந்துறை திருச்செந்துறை அது.
ஒரு ஒரு இன்க்ளூடிங் பாட்னா ஹைகோர்ட் அதை வந்து வக்ஃப் போர்டு வாரியம் தங்கள் நிலமாக அறிவித்திருக்கிறது.
அது எப்படின்றத சொல்றேன்,
கேரளாவுல
இரு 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 ஓகே ஓகே ஓகே
விளக்கறதுக்கு நேரம் கொடுங்க.
கிறிஸ்டின்ஸ் அறுநூறு கிறிஸ்டின்ஸ் உள்ள
அது அது எப்படின்றத விளக்கறதுக்கு நேரம் கொடுங்க.
சரி சரி
அங்க வக்ஃப் போர்டு வாரியம் தன்னுடைய நிலமாக அறிவித்திருக்கிறது. கர்நாடகாவுல பதினஞ்சாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை தன்னுடைய தன்னுடைய வக்ஃப் வாரிய இடமாக அறிவித்திருக்கிறது.
புரிதல் இல்லாம பேசினா இதுதான் பிரச்சனை.
சரி.
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்திலும் இதே போல பல இடங்களை இது வந்து வக்ஃப் போர்டுடைய இடமாக அறிவித்திருக்கிறது.
ம்
இன்னும் பட்டியல் நிறைய இருக்கு. சோ இது எல்லாமே இந்துக்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயங்கள் இந்துக்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா அங்க இந்துக்கள் மக்களோடு பேசுவதற்கு, உண்மையை விளக்குவதற்கு சரியாக இருக்கும் ஒழிய இது நல்லிணக்கத்தின் ஒரு அடிப்படையிலே ஒழிய மற்றபடி இது வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டா பண்றோம்.
ம்
இதை நீங்க மத பார்வையில் பார்க்காதீங்க, இதற்கு மத போர்வையை
ம்
பாஜக செய்யறத
பூசாதீங்க.
ம்
அது
மத பார்வையில பார்க்க கூடாது.
இல்ல, நீங்க வந்து
ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஆகட்டும்
அவ்வளோ நேர்மையானவங்க.
அதிகமான ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறீங்க. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு திருச்சி பக்கத்துல ஒரு கிராமமே இப்படி வக்ஃப் வாரியத்தால முறைகேடா எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கூட்டுக்குழு வந்து பார்த்து அப்படி இல்ல அப்படின்னு சொல்லி இது ஒரு தவறான ஒரு பொய் பிரச்சாரம்னு இன்னைக்கு ஆராசா நாடாளுமன்றத்துல
ஆ அது ஜேபிசி வந்து விசாரிச்சுட்டு போயிடுச்சு.
சார் எடுக்கல சார்.
பேசுறாரு. உங்க தரப்புல இருந்து பேசுறதுல இல்ல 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 நான் இதையும் சேர்த்தே பதில் சொல்லிருங்க.
நீங்க என்ன பிரச்சனைன்னு சொல்றேன் சார். இப்ப கோயம்புத்தூர்ல இல்ல ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன் சார், தம்பி ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
மாறி போயிடுவாரு, கோயம்புத்தூர் போயிடுவாரு.
கோயம்புத்தூர்ல ஒரு லெட்டர் நீங்க கொடுத்தா போதும் லிஸ்ட் ஆபீஸ்ல.
ம்
லிஸ்ட் ஆபீஸ்ல அவங்க அந்த லெட்டர் மூலமா ஒரு ஜீரோ பண்ணி வச்சிடறாங்க.
ம்
நீங்க அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா லிஸ்ட் ஆபீஸ் என்ன சொல்லுவாங்க, சார் இந்த வக்ஃப் போர்டு வந்து லெட்டர் வந்திருக்கு, நீங்க போய் வக்ஃப் போர்டுல பார்த்து ஒரு என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே இல்ல, இது எந்த டிரான்சாக்ஷன் இருக்காது.
இது துறைக்கும் இதே தாங்க சட்டம்.
ஒரே ஒரு லெட்டர் வக்ஃப் போர்டு இருந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ் போகும்.
ம் ம் ம்
ரிஜிஸ்டர் ஆபீஸ் என்ன சொல்லுவாங்க, வக்ஃப் போர்டு இருந்து இந்த சர்வே நம்பர்ல வக்ஃப் வாரிய சொத்து என்று வந்திருக்கிறது, நீங்க உடனடியா ஒரு என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
ரைட்.
என்ஓசி வாங்குறதுக்கு இங்க இருக்க திமுகவை சார்ந்த வக்ஃப் வாரிய தலைவர்களை சேர்ந்து நீங்க சந்திக்கணும் அப்படின்னா முறைப்படி நீங்க அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சா தான் லெட்டரே வாங்க முடியும்.
ம் சரி, ஓகே.
இது வந்து தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிற விஷயம், நடைமுறையில் இருக்கிற விஷயம்.
இல்ல, இன்னைக்கு நாடாளுமன்றத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? டெல்லியில நூத்தி இருபது கோயில்கள், அந்த கோயிலின் நிலங்கள் வந்து வக்ஃப் வாரியத்தால முறைகேடா எடுக்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல. நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற கட்டடம் இந்த பகுதியே வக்ஃப் போர்டுக்கு சொந்தமாயிருக்கணும், சொந்தமாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாடாளுமன்ற கட்டடத்தை கூட வக்ஃப் போர்டு எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரமிக்க அமைப்பா இருந்திருக்கா? இதை சொல்லி நீங்க அச்சுறுத்தல் அரசியல் பண்றீங்களா அப்படிங்கறதா அவங்க வாதமா இருக்கு. சுருக்கமா சொல்லுங்க.
அதைத்தாங்க நாங்க வந்து சொல்றோம். இது வந்து அரசியலமைப்பு இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து மற்ற சட்டங்களுக்கு மேலானதாக இருக்கிறது.
ம்
உச்ச நீதிமன்றத்தையே வந்து கேள்வி கேட்கின்றத உச்ச நீதிமன்றத்துக்கு கட்டுப்படாத இருக்குதான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
பொய்யுங்க, பொய். அவன் இந்த பொய்யை
சரி, இருங்க இருங்க இருங்க
இதை நீ எடுத்துக்கிட்டு
அனுமதிக்காதீங்க.
இருங்க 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 இருங்க
கோர்ட்டுக்கு
பொய்யை அனும ஆதாரத்தை
ஒன்றும்
போக முடியாதுன்னு
கொடுக்க சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க, அவர் சொல்லிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த இந்த சட்டமே சொல்லுது.
அதுக்காக பொய் பேசலாம்,
அதுதான் பிரச்சனை.
சரி,
பேசலாம்.
நீங்க இதை எடுத்து நீங்க போக
பொய் இல்லை, நான் அப்படி
இல்ல இல்ல பொய்
முடியாதுதான் சொல்லுது.
கிடையாதுங்க. நீங்க
பேசலாம்னா கொடுங்க.
நீங்க கலெக்டர்கிட்ட போனா கூட
பொய்ன்னா நீங்க அதை இது நிரூபிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க, அப்ப நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
வெயிட்
இல்லைங்க, நான்
நான் தருண் என்னென்ன அடிச்சு
பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க
தமிழ் நான் சொல்றது கேளுங்க.
விட்றேன்னு மட்டும் பாருங்க.
நான் இல்ல இல்ல நான் ரிப்பீட் பண்றேன்.
இதே மாதிரி கேட்கணும். நான் அடிச்சு விடுறப்போ கேட்டுக்கிட்டே
நான்
சரி, இரு
இருக்கணும்.
கோயம்புத்தூர், நான் வந்து ராணிப்பேட்டையில கலெக்டர் சந்திக்கிறப்போ அவங்க சொன்னது வக்போர்டு சட்டங்கள் அப்படி இருக்கிறது, நீங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு மாவட்ட நிர்வாகத்திடமோ ஹைகோர்ட்டுக்கோ போக முடியாது.
இரு வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. சரி,
வக்போர்டு சட்டம் என்பது ட்ரிபுனல், அவங்க போடுற ட்ரிபுனலுடைய தீர்ப்பு தான் இறுதியானது,
பொய்
ரைட்,
பொய்
அதை வச்சு எல்லாம் நடக்கும்.
சரி,
பொய்.
அதையும் தமிழக அரசு இருக்கிற ரிஜிஸ்டர் ஆபீஸ் ஏத்துக்கிறாங்க. ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு நீங்க போனீங்கன்னா வக்போர்டு இருந்து கடிதம் வந்துருச்சு,
ட்ரிபுனலே ஒரு நீதிமன்றம் தாங்க.
ரைட் ரைட், அது சொல்லிட்டீங்க
நீங்க இந்த இடத்துக்கு உரிமை கொண்டாட
கேட்ட கேள்வி அது இல்லையே.
திரு நாகராஜ்.
முடியாது,
ஓகே ஓகே.
மாத்தி மாத்தி பேசட்டும்.
போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு
நீங்க கேட்ட கேள்வி
சோ இந்த
சொல்றாங்க. இது நடைமுறையில் இருக்கிற விஷயம்.
பாராளுமன்ற கட்டிடம்.
ரைட் ரைட், நன்றி.
இதுதான் நடைமுறை சிக்கல்.
இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த சட்டம்னு சொல்றீங்க, தொடர்ந்து பேசலாம். திரு நாகராஜ், கடுமையான எதிர்ப்பு வருது, அரங்கிலிருந்துமே பாஜகவை நம்ப முடியாது அப்படின்னு கடந்த கால வரலாறுகள், தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், மேற்கோள்களை காட்டி சொல்றாங்க. இப்ப நீங்க கொண்டு வரதை எந்த விதத்திலும் நம்ப முடியாதுங்கிறதுக்கு உங்க பதில்?
இல்ல, காங்கிரஸை சேர்ந்த சில தலைவர்கள், திமுகவை சேர்ந்த சில தலைவர்களுடைய கருத்து இப்படித்தான். அவர்கள் வாய்ப்பு கிடைத்ததற்கு பேசுவதற்கு இது மாதிரி பொய்யான குற்றச்சாட்டு. நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டியிலிருந்து ராமர் கோயில ஒரு அமைதியான முறையில் கட்டி முடிக்கப்பட்டதிலிருந்து, இன்னைக்கு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்ததிலிருந்து, இன்றைக்கு வந்து உலகிலேயே மிக பாதுகாப்பாக சிறுபான்மைகள் வாழ்கின்ற ஒரு நாடு என்றால் அது இந்தியா தான்.
ம் ம் ம்
எது எது எந்த ரெக்கார்டு படி இது?
அவர்களே பெருமைப்படுறாங்க. இன்னும் குஜராத்ல சொல்றாங்க, இன்றைக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பான இடம் என்றால் இஸ்லாமியர்களுக்கு என்ன குஜராத்னு அவங்களே சொல்றாங்க.
சரி, இருங்க. ம் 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 ம்
நான் அங்க பதினஞ்சு வருஷம் இருந்தவன், congress ஆட்சியிலே நான் பார்த்திருக்கேன் எப்படி இருந்தது குஜராத். இன்றைக்கு கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு கால பாஜக ஆட்சியில ஒரு முஸ்லிம் கூட பாதிக்கப்படவில்லை.
ம்
நான் உறுதியோட சொல்றேன், நேர்ல பார்த்துட்டு சொல்றேன். சோ இவங்க இப்படியே வந்து தொடர்ச்சியா பேசுறாங்க.
ம் ம்
இதே மாதிரி பொய்களை பிரச்சாரங்களை அவிழ்த்து விடுறாங்க. இப்ப கூட குடியுரிமை திருத்த சட்டத்துல, முத்தலாக் தடை சட்டத்துல என்ன பாதிப்பு ஏற்பட்டது பெண்களுக்கு, எவ்வளவு தன்மானத்தோடு வாழ ஒரு வாய்ப்பு கிடைச்சு, ஒரு உச்ச உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் ஒரு மிகச்சிறப்பான வாய்ப்பு.
ம் இருங்க இருங்க, வர வர ம்
அதை ஏற்றுக்கொண்டார்களா அவர்கள்? ஏற்றுக்கொண்டார்களா? இல்ல congress ஏற்றுக்கொண்டார்களா? இல்ல திமுக ஏற்றுக்கொண்டார்களா?
பேசுங்க பேசுங்க. ம்
நான் தான் கேட்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்ற மாதிரி இல்லாம கோவால இருபத்தி அஞ்சு பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அங்க பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதே போல மேகாலயா செவன்டி போர் பர்சன்ட் இருக்காங்க கிறிஸ்தவர்கள், Mizoram eighty seven percent, Nagaland eighty seven point nine percent கிறிஸ்தவர்கள்.
Manipur
எல்லாம் என்டிஏ கூட்டணி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. எந்த பிரச்சனை யாருக்கு?
எப்படி ஆட்சி அமைச்சாங்கன்னு கேளு.
இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள்ல மணிப்பூரை தவிர்த்து, இது congress உருவாக்கிய பிரச்சனை, அதை தவிர்த்து இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு நாங்க
ஆடு அப்புறம் ஏன் கிரண் ரிஜிஜு ராஜினாமா பண்ணாரு?
ம் சரி, இருங்க இருங்க இருங்க, நான் முடிச்சிட்டேன்
பாதுகாப்பு
பிரேன் சிங்
முடிச்சிட்டோம்.
வேலி போட்டுட்டு இருக்கோம்,
ம்
பிரேன் சிங்
சாரி, பிரேன் சிங்
பாதுகாப்பு வேலி அமைச்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்ல, எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கோம். தமிழ்நாட்டுல பார்த்திருப்பீங்க, சத்தீஸ்கர்ல முதல் முதலா ஒரு வீட்டுக்கு விளக்கேற்றப்பட்டிருக்கு, மின்சாரம் கிடைத்திருக்கிறது. அதை அதை பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் அல்ல, இவங்க ஆக்சுவலா வர வர congress கட்சி ஒரு முஸ்லீம் லீக் எப்படி பிரிவினைவாதத்துக்கு முன்னாடி இருந்த கட்சியாக இருந்தது, அது போல congress மாறிவிட்டது.
ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க,
இவங்களுக்கு வாக்கு வங்கி என்பது
என்ன அப்படி சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல congress கட்சி
ஆதாரத்தை கொடுக்க.
சிறுபான்மைகளை பிரிச்சு வைக்கிறது மட்டும்தான்.
இல்ல congress கட்சி முஸ்லீம் லீக் மாதிரி செயல்படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ரெண்டு உதாரணம் சொல்லுங்க நாகராஜ்.
இவங்க என்ன செஞ்சாங்கிற முஸ்லீம்களுக்கு ஒன்னும் செய்யலங்கிற
இல்ல இல்ல
முஸ்லீம்
வக்போர்டை வந்து
முஸ்லீம் லீக் மாதிரி
பண்ணிச்ச
தன்னுடைய சொத்து
செயல்படுகிறதுன்னா அது வேற, நீங்க சொல்ற அர்த்தம் வேற. முஸ்லீம் லீக் வந்து பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போனது பிரிவினை
எதுவுமே இஸ்லாமியர்களுக்கு செய்யலாம்னா முஸ்லீம் லீக்.
முஸ்லீம் லீகா?
பிரிவினைவாதம்னு நீங்க சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி congress ஓ திமுகவோ செயல்பட்டதுன்னா என்ன சொல்றேன்?
அப்ப bjp தான் முஸ்லீம் லீக். அப்படி பார்த்தா bjp தான் முஸ்லீம் லீக்.
இருங்க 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 வர வர
எழுபத்தாறுல இஸ்லா இந்திரா காந்தி கொண்டு வந்த
இல்லைங்க. அதான் கேட்டேங்க, இவங்க
இருங்க
செக்குலரிசம் சேர்த்தது
ஏன்
இருங்க
தான் ஆதரவு.
செயல்படுறாங்க அப்படின்னா,
இருங்கங்க, அவர் நேரலையில இருக்காரு, சொல்லிட்டு இருங்க. ஆ சொல்லுங்க
செக்குலரிசம் நல்லது தானே
அதாவது என்ன என்ன
நல்லது நல்லதுதான்.
சொல்லுங்க நாகராஜ்.
நான்
அவங்க அவங்க சொல்ற
அப்புறம்
இந்து மதத்துல செக்குலரிசம் ஆல்ரெடி
ஒரே வார்த்தை, எப்படி
ஆ
அப்புறம் என்ன
செக்குலரிசம்.
முஸ்லீம் லீக் வந்து நாங்க முஸ்லாம் முஸ்லீம்களுக்கு இங்க
செக்குலரிசம் வந்து நல்லது தானே.
ம் ம் ம்
பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி தனிநாடு கேட்டார்களோ, அது மாதிரி இவங்க தொடர்ச்சியாக பேசி பேசி பிரிவினைவாதத்தை உண்டாக்குறாங்கன்னு சொல்றேன்.
ம்
ஏற்கனவே அவங்க தனிநாடு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா இவர்கள் அதுக்குள்ள பேசி பேசி மதசார்பற்றன்னு என்ன அர்த்தம்?
ம்
எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு சமமாக வாழ வேண்டும்.
ம்
அதைத்தான் நம்ம இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது.
ம்
எந்த இடத்துலயாவது பாரபட்சம் காமிக்கிறோமான்னு சொல்லுங்க.
ம்
நிச்சயமாக இல்லை.
எத்தனை இடத்துல சொல்லவா?
சரி சரி வரேன் இருங்க.
இவ்வளவு இவ்வளவு எட்டு மணி நேரம் விவாதத்தை வச்சிருக்கிறோம்.
இல்ல, அவங்க முதல்வர் தானே சொல்றாரு யூபியில
எந்த அளவுக்கு வச்சிருக்கோம்?
ம் ம்
எட்டு மணி நேரம் விவாதங்க இது. எட்டு மணி நேரம் விவாதிங்கன்னு சொல்றோம்.
ம்
சரி, நீங்க கேட்டுதானே பார்லிமெண்ட் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி போட்டோம்.
ம்
ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி போட்டதுக்கு அப்புறம் அவங்க எத்தனை பத்து ஸ்டேட்டுக்கு போயிருக்காங்க. எல்லா ஸ்டேட்லயும் போய் கருத்து கேட்டிருக்காங்க.
ம் ம்
சென்னையில வந்து கேட்டிருக்காங்க, ஃபார்மர்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. எல்லா இடத்துலயும் கருத்து கேட்ட பின்புதான் இதை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க, விவாதத்திலையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க ஒரு ஒரு வக்போர்டுடைய வாரியத்தினுடைய சொத்துக்களை முறைப்படுத்தி அதுல இருக்கிற சிக்கல்களை தீர்க்கறதுக்கு நீங்க வாய்ப்பு தர மாட்டீங்க. இப்படியே அயோத்தி கோயில் பிரச்சனை மாதிரி ஐநூறு ஆண்டு காலம் இழுத்துட்டு இருக்கணும். இதனால் மது மத நல்லிணக்கம் தடைபெறும் நீங்க நினைச்சீங்கன்னா
சரி, இல்ல ஒரே ஒரு கேள்விதானே கேட்டாங்க திரு நாகராஜ். ஒண்ணும் இல்ல, பிரச்சாரத்துல பிரதமர் மோடி உட்பட ரெண்டு எரும மாடு இருந்தா ஒன்னு இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, மங்கள் சுத்ரா பறிச்சு கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டை பறிச்சு இஸ்லாமியர்கள்ட்ட கொடுக்க congress சதித்திட்டம் நடத்துது.
ராமர் கோயில்ல பாபர் போட்டு போட்டுருவாங்க.
பிரதமர் மோடி உள்ளிட்ட அங்க இருக்கக்கூடிய நான்காவது அடுக்கு பேச்சாளர் வரைக்கும் இஸ்லாமிய விரோத பேச்சுகளை பேசி, யோகி ஆதித்யநாத் உட்பட எல்லாம் பேசி எல்லாம் பண்ணி புல்டோசர் வரைக்கும் அவங்க மேற்கொண்டுட்டு கடைசியில இஸ்லாமியர்கள் நலனை முன்னிறுத்தி இதெல்லாம் நாங்க செய்ய போறோம் அப்படின்னா எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. அதுக்கு மட்டும் சுருக்கமா அவங்க பதில்.
இல்ல, ராகுல் காந்தி ஆகட்டும் அல்லது மன்மோகன் சிங் ஆகட்டும்,
ஐயோ,
ம்
இந்தியாவின் இயற்கை வளங்களில் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கே முன்னுரிமை, சிறுபான்மை சிறுபான்மையருக்கே முன்னுரிமைன்னு சொன்னது யாருங்க?
ம் அது அது அது
இதை மேற்கோள் காட்டி தான் சொன்னாரு பிரைம் மினிஸ்டர்.
அது பொய் திரிபுவாதம் சார், அது
ரெண்டாவது, ரோஹிங்கியாக்கள்
சரிங்க, அது மன்மோகன் சிங்
திரிபுவாதம். அது
ரோஹி
என்ன குழுவுல பேசினாரு, கூட்டத்துல பேசினாரு?
பேசினாரு, என்ன கான்டெக்ஸ்ட்ல
சரி,
இல்லைங்க,
பேசினாரு, இதான்
okay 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 okay
அதுக்கப்புறம் ராகுல் காந்தி தொடர்ச்சி இதே மாதிரிதான் பேசிட்டு வர்றாரு.
உங்களுடைய பதில்.
ராகுல் காந்தியை பேசி பேச்சுக்கள் அப்படித்தான், சொத்துக்களை நாங்கள் பிரித்தெடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு.
right right.
அது
எப்ப
இஸ்லாமியர்களுக்கு
தவறா இல்லையா?
இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னாரா?
சொன்னாரு
அந்த
ஐயோ
ராகுல் காந்தி? எப்ப
மாதிரி பேச்சு
ஐயோ,
சொன்னாரு?
வாக்கு வங்கிக்கு பேசுறப்போ அதற்கு எதிர்வினை ஆற்றி உண்மையை விளக்க வேண்டிய இடத்தில் பாஜக இருக்கிறது.
உரிய உரியவர்களுக்கு கொடுப்போம்னாரு.
ரைட், சரி, சுருக்கமா சுருக்கமா.
அதைத்தான் நாங்க செஞ்சோம். அது மட்டும் இல்ல தம்பி, நான் சொல்லி முடிச்சிடறேன், இன்னொன்னு சொல்லி முடிச்சிடறேன். இன்னைக்கு பாருங்க, பாகிஸ்தான் உடைய நாட்டிலிருந்து ஆப்கானிஸ்தான் வந்திருக்கிற அகதிகளை வெளியேற்றாங்க.
ம்
டெய்லியும் பத்தாயிரம் பேர் வெளியே அனுப்புறாங்க. எதற்காக? தீவிரவாதம் குறையணும், நாடு நல்லா இருக்கணும்.
ம் ம்
இன்னைக்கு ரோஹிங்கியா முஸ்லிம்கள் கணக்கில்லாம உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க வெளி வெளி மாநிலத்திலிருந்து.
ம்
பல இடங்கள்ல இன்னைக்கு டெல்லியில சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கிற காரணமே வெளியேறி வெளியே வந்து குடியேறிய குடியேறவர்கள் தான் சொல்லி ஆய்வு சொல்கிறது.
ஏதாவது ஒரு டேட்டா இருக்கா? டேட்டா இருக்கா ரோஹிங்கியானால சட்டம் ஒழுங்கு குறைஞ்சிருக்குன்னு?
இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை பாஜக அரசுக்கு இருக்கிறதா இல்லையா?
ரோஹிங்கியா முஸ்லீம் டெல்லியில போனாங்களா?
ம் ம்
எல்லாரும் உண்மைக்காக இருக்கிறது. இதை செய்யக்கூடாது, வாக்கு வங்கிக்காக நாட்டை நாங்கள் தருதலையாக வைத்திருப்போம் congress திமுக நினைச்சா அதை எப்படி இந்திய மக்கள்
டெல்லியில சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றதே bjp க்கு அவமானம்.
அவமானம். ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இருக்கு.
ஏற்றுக்கொள்வார்கள்?
சரி
இப்ப சொல்றேன், ரெண்டு சீட்ல எம்பி சீட்ல இருந்த நாங்க இன்னைக்கு eighty percent of India rule பண்றோம்.
சரி,
எப்படி மக்கள் எப்படி ஏற்றிருப்பாங்க?
ஏமாத்தி.
ரைட், நன்றி.
நாங்க நாங்க சரியா செய்யறதுனால மக்கள் ஏற்றுக்கிறார்கள். இவர்கள் இப்படியே பேசிக் கொண்டிருப்பார்கள், இருப்பதையும் இழந்து விடுவார்கள்.